என்ன பண்ணணும்னா பச்சரிசி பொடி, பச்சரிசி பொடி வாங்கிக்கோங்க. எல்லா தோஷங்களையும் நீக்கக்கூடிய பிரதோஷம். பிரதோஷம்னு வரும் இல்லையா? எங்க நிக்கணும்?
நீங்க ஃப்ரண்ட்ல.
பிரதோஷம், ஆஹ் திரியோதசி அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷம் சிவனுக்கு ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலி பிரதோஷம்னு சொல்லும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா சிவனுக்கு போய் வழிபடுவாங்க. சிவனுக்கு என்ன பிடிக்கும்? அபிஷேகம் பிடிக்கும். ஆனா ஆக்சுவலி இந்த பிரதோஷங்கிறது ஆதி காலத்துல வந்தது வந்து நந்திக்கு தான். நந்தி பகவானுக்கு அபிஷேகம் நடக்கும். ஆஹ் நந்தி பகவானுக்கு பண்ணிட்டு தான் சிவனுக்கு பண்ணுவாங்க. அத அந்த இதுதான் வந்து பிரதோஷம். பிற தோஷங்களை, ஏன்னா இப்போ எனக்கு வந்து அப்பா கிட்ட இருந்து ஒரு பொருள் வேணும் அப்படின்னா நம்ம அப்பா கிட்ட போய் அப்பா எனக்கு இது கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த காலத்துல டைரக்டா கேட்டுறீங்க. பட் அப்பெல்லாம் அப்படி கிடையாது. நம்ம அப்பா கிட்ட இருந்து ஒரு பொருள் வேணும் அப்படின்னா என்ன, ஃபர்ஸ்ட் நம்ம அம்மா கிட்ட அப்ளிகேஷன் போடணும். அம்மா எனக்கு ஒரு பென்சில் வேணுமா, நாளைக்கு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட கேட்போம். அப்புறம் அம்மா வந்து அப்பா கிட்ட சொல்லி அது சாக்ஷன் ஆகணும். அது சாக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் அப்பாவை போய் கடையில போய் நமக்கு வாங்கிட்டு வந்து தருவாரு. அதே மாதிரி தான் வாழ்க்கையில நந்தி கிட்ட நம்ம சொல்லும் போது நந்தி பகவான் சிவ குருக்கள் வந்துட்டாரு, அவரே வந்து அபிஷேகத்தை பத்தி சொல்லுவாரு. ஐயா சொல்லிருங்க.
திருக்கோயில் பற்றி சொல்லிட்டு வரலாறு சொல்லிட்டு அப்படியே.
ஆமா,
ஹர பார்வதி பதே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவந்தே ராஜா வருணோ திருவந்தேவோ பிரகஸ்பதிகே திருவந்த இந்திர சாக்னிஷ்ட ராஷ்டிரயந்தா ரகிதாம் திருவம் அகஸ்திராய நமஹ. இதிலும் வியாபித்திருக்கும் இறைவன் அருளால் நிஸ்திலாம்பிகையுடனுடைய சோழேஸ்வர சுவாமி திருக்கோவில் சேகாலிபுரம் கிராமத்தில் எழுந்து மிகவும் சீரும் சிறப்புமாக இந்த கோவில் விளங்கிக் கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த கோவிலில் வந்து சுவாமி சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கெல்லாம் அருள் அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அம்மாளுடைய பெயரு நிஸ்தலாம்பிகை என்று பெயர். நிஸ்தலாம்பிகை என்றால் தனக்கு நிகர் இல்லாதவள் அப்படின்னு ஒரு அர்த்தம். இந்த அம்பிகையினுடைய திருநாமம் இந்த லோகத்துல வேற எந்த கோவிலையும் கிடையாது. நிஸ்தலாம்பிகைங்கிற பேரு வேற எந்த கோவிலுமே கிடையாது. சுவாமிக்கு இங்கு பஞ்சமுகம், பஞ்சமுகத்துல ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, வானம் பஞ்சபூதங்களை அடக்கி ஆளுகின்ற ஒரு சிறப்பற்ற கோவிலாக இந்த கோவில் விளங்கி கொண்டிருக்கிறது. பிரதோஷ காலத்துல இந்த பஞ்சமுகத்துக்கு சுவாமிக்கு பூஜை நடக்கும். மற்ற காலத்துல ஏகமுகத்துக்கு தான் பூஜை நடக்கும்.
மகாவிஷ்ணுவுடைய பத்னியான மகாலட்சுமிக்கு பக்ஷி சாபம் ஏற்பட்டு அந்த சாபம் நிவர்த்தியான ஸ்தலம். நவகிரகங்களுக்கெல்லாம் வக்கரகதி ஏற்பட்டு நவகிரக தோஷம் நிவர்த்தியான ஸ்தலம் இது. நவகிரகங்கள்லாம் இங்கே ஒரே நேர்கோட்டில் இருக்கும். மற்ற கோவிலில் நவகிரக பீடத்துல இருக்கும், ஒவ்வொருதும் பீடத்துல அமைஞ்சிருக்கும். இங்க மட்டும் நவகிரகம் வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கும். நவகிரகங்களுக்கெல்லாம் வக்கரகதி ஏற்பட்டு இந்த சுவாமியை பூஜை பண்ணி நவகிரகங்கள்லாம் சுவாமியை பார்க்கறது இந்த கோயில் மட்டும். சிவனை பார்க்க நவகிரகம் இருக்கிறது இந்த கோயில் மட்டும்தான் இருக்கு. இந்த அபிஷேகங்கள் ஆராதனைகள் என்று சொல்லக்கூடிய காரியங்கள்லாம் செய்வது என்னவென்றால், நமது மனதில் ஏற்படக்கூடிய சில சில துர் சக்திகளை எல்லாம் விலக்கி நல்லதொரு காரியங்கள் நடக்கிறதற்காக நமது பிரார்த்தனைகளை சுவாமியிடம் சொல்வதற்காக உள்ள காரியங்கள் இந்த அபிஷேகங்கள், ஆராதனைகள், மனோபிஷேகங்கள் என்று சொல்லக்கூடியது. ஒரு ஒரு அபிஷேகத்திற்கு ஒரு விதமான பலன்கள் சொல்லக்கூடிய நேரத்துல க்ஷீர அபிஷேகம் பண்ணா பால் அதாவது ஞானங்கள் பெருகும். தேன் அபிஷேகம் பண்ணால் கல்வி செல்வம் அது மாதிரி உள்ள காரியங்கள்லாம் சிறக்கும். தயிர் அபிஷேகம் பண்ணா கடன் நிவர்த்தி ஆகும். பொடிகள், அந்த திரவிய பொடி, மஞ்சள் பொடி, அரிசி மாவு, இதே மாதிரி நெல்லி பொடி, இதே மாதிரி உள்ள பொடி வகைகள்லாம் பண்ணோம்னா ரோண ரிண விமோசனம், அதாவது உடம்புல உள்ளக்கூடிய வியாதிகள் நிவர்த்தியாகி நம்ம நற்கதி ரூபான்னு அந்த வேதங்கள்லாம் சொல்லுது. மேலும் இந்த திருக்கோவில வந்து தரிசனம் பண்றவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம்னு ஒன்று இருந்தால் தான் இங்கே வர முடியும். இந்த இந்த கோயில் இது பல காலங்களாக எங்களோட தலைமுறை அஞ்சாவது தலைமுறை இந்த கோயிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் சுவாமி அனுகிரகத்தில் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். மேலும் மேலும் நல்லபடியாக இந்த பக்தர்கள் அனைவரும் வளர்ச்சி பெற்று நல்ல முன்னேற்றத்தை கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயா சார்பா நாங்க மாணவர்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம்.
ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடர் வித்யா சார்பாக இந்த மாணவர்கள் எல்லாம் வந்து சௌ சௌ சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா ஐயா அவர்களுடைய சீரிய தலைமையில் உள்ள மாணவர்கள் அனைவரும் வந்திருந்து கோவிலில் சிறப்பாக வழிபாடு செய்கிறாங்க.
சௌபாகிய மணிவண்ணன் ஐயா மாணவர்கள்
எல்லாரும் கலந்துக்கிறோம். மேன்மேலும் இந்த ஸ்தாபன
மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம்
மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயா அபிவிருத்தி ஆகணும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
மேல் ரொம்ப
அபிஷேகத்தை ஆரம்பிப்போம்.
ஐயா
என்னுடைய பேர் சத்குரு சிவாச்சாரியார் பேர்.
சரி.
ஹரண பார்வதி பதையே.
ஐயா.
மகாதேவ.
இப்போ எங்க ஐயாவுடைய ஆராய்ச்சியில வந்து இந்த கோவிலுக்கு வந்து அஹ், திருமண தடை நீங்கி நிறைய பேத்துக்கு திருமணம் வந்து நடந்திருக்குது. அதனாலதான் இந்த பரிகாரமும் கூட இப்பவும் அவங்க தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆருத்ரா நட்சத்திர ஸ்தலம் இது.
ஆஹ் அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
அதை சொல்ல நான் விட்டுட்டேன். ஆஹ் இது திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய நட்சத்திரம் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தெய்வங்கள் உண்டு.
ஆஹ்
திருவாதிரை நட்சத்திரம் போன்றவங்களுக்குரிய தெய்வம் இது. திருவாதிரை நட்சத்திரம் போறவங்க கண்டிப்பா இந்த கோயிலை வந்து வழிபடணும். அவங்களுக்குள்ள கஷ்டங்கள் விலகுங்கிறது இந்த சாஸ்திரம் தர்மம். இது இந்த கோவில் கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோவில்.
ஆமா
ஆஹ் இந்த கல்வெட்டுகள்லாம் இங்க சைடில் இருக்க கல்வெட்டு இருப்பாங்க. அதை தமிழாக்கமாக செவத்துல எழுதியிருக்கும்.
ம் ஆமா
கல்வெட்டுல என்ன இருக்கோ அதை அங்கே எழுதியிருக்கும்.
அதே மாதிரி அம்மா அம்மா வந்து வேற எங்கேயுமே இல்லை, இங்கதான் இருக்குன்னு சொன்னது வந்து புதிய தகவலை இப்போ நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமா.
ஆமா, வேற எங்கேயும் கிடையாது. இந்தியாவிலேயே எங்கேயும் கிடையாது, உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு கிடையாது.
பண்ணீங்க
நிஸ்துலாகி நமகா
நமக.
ஆமா, ஒப்பில்லா மணியம்மை.
தனக்கு நிகர் இல்லாதவள், ஒப்பில்லா மணியம்மை தமிழ்ல.
ஆமா, ஆஹ் ரொம்ப thanks.
ரொம்ப இப்ப சங்கல்பம் பண்ண ஆரம்பிக்கலாமா?
ஆ ஆரம்பிச்சிடலாம். இப்ப ஐயா இன்னொன்னு, இப்ப நீங்க வந்து அபிஷேகம் பண்ணும்போது நீங்க என்ன பொருள்னு சொன்னீங்கன்னா நானும் நேயர்களுக்கு வந்து என்னென்ன பொருள்னால அபிஷேகம் பண்ண பண்ண உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் தீருங்கிறத நான் விலாவரியா சொல்றேன்.
சரி, உங்களை சங்கல்பம் பண்ணிடுவோம்.
ஓகேங்களா? Thank you. சங்கல்பம் பண்ணிடலாம். சங்கல்ப ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் மூத்த மாணவன், அதாவது நம்ம சௌபாகிய மணிவண்ணன் ஐயாவுடைய தம்பின்னு கூட அவர் செல்லமா கூப்பிடுவாரு, அஹ் ராமமூர்த்தி அவர்கள். திதி யோக கரண முறையில நல்ல சூட்சமங்களையும் ஒரு ஞானத்தை பெற்ற நபர். ஜாதகம் பார்க்கணும்னா பார்க்கலாம், அவரோட ஃபோன் நம்பர் கொடுப்பாரு. ஆஹ் இவ இப்ப இப்போ இவரு ஒரு சில விஷயங்களை இந்த கோவிலை பத்தியும் இந்த கோவிலுக்கு நீங்க ஏன் வரணும் அப்படிங்கிறத பத்தியும் சொல்லுவாரு. கேட்டு பயனடைங்க.
சரிங்க சரி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனரும் திதி யோகம் கரணத்தின் பேராசிரியரும் மற்றும் நல்லாசிரியருமான உயர்திரு சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவர்களின் மாணவன் ராமமூர்த்தி பேசுகிறேன். எனக்கு ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனலில் பேச வாய்ப்பு வழங்கிய என்னுடைய குருநாதர் சௌபாக்கிய மணிவண்ணன் மணிவண்ணன் ஐயா அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டும் மற்றும் ஜோதிட அன்பர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனர் உயர் திரு சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவர்களின் தலைமையின் கீழே கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் அதிகமான நபர்களும் மற்றும் குருஜியிடம் ஜாதகம் பார்க்கும் வாடிக்கையாளர்களும் பொதுமக்களும் குடும்பத்துடன் ஏராளமாக பெருந்திரளாக கலந்து கொண்டு திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே அமைந்துள்ள சேங்காலிபுரத்திலே வீற்றிருக்கும் இறைவனின் திருநாமமான ஸ்ரீ சோழேஸ்வரரை தரிசனம் செய்ய நாங்கள் வந்திருக்கிறோம். எதற்காக நாங்கள் சோழேஸ்வரரை தரிசனம் செய்ய இந்த நாளிலே நாங்கள் வந்திருக்கிறோம் என்றால், கோச்சார குரு பகவான் திருவாதிரை நட்சத்திரத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். நிறைய அன்பர்களுக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருப்பது பாதிப்புகளை தரக்கூடிய, தோஷத்தை தரக்கூடிய நிலையில் இருக்கிறது. எது போன்ற பாதிப்புகளை நம் தரும் என்று பார்த்தோமானால், முக்கியமாக பணம் நெருக்கடிகள், பதவி உயர்வில் தடை, மதிப்பு மரியாதை இழப்பது, நோய் நொடிகளால் அதிகமாக பணம் விரயம் ஏற்படுவது போன்ற பல்வேறு இழப்புகளை சந்தித்து கொண்டிருப்பார்கள். ஆகவே இந்த ஆலயத்திற்கு வந்து தரிசனம் செய்யும் பொழுது இந்த பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு தோஷ நிவர்த்தி அடைந்து நற்பலனை எய்தி எய்திட முடியும். அதற்காக தான் நாங்கள் ஒரு டீமாக வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையாக வந்து இந்த ஆலயத்தில் நாங்கள் வழிபாடு செய்கிறோம். எப்பவுமே கூட்டு பிரார்த்தனை வழிபாடு செய்யும் பொழுது அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு பன்மடங்கு பலம் அதிகம் இல்லைங்களா? அதே போல் நீங்கள் எந்த லக்கணத்தில் வேண்டுமானாலும் பிறந்திருங்கள், எந்த ராசியில் வேண்டுமானாலும் பிறந்திருங்கள், என்ன தசாபுத்திகள் வேண்டுமானாலும் நடக்கட்டும், எந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம் எதில் வேண்டுமானாலும் பிறந்திருங்கள். ஆனால் கோச்சார குரு பகவான் உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய நிலையில் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் பண நெருக்கடியில் சிக்கி சிக்கி கொண்டிருப்பீர்கள். பணம் சார்ந்த பிரச்சனைகளை தினமும் சந்தித்து கொண்டிருப்பீர்கள். எங்காவது வெளியில நீங்கள் கடன் கேட்குறீங்க, கேட்ட டைமுக்கு டக்குன்னு உங்களுக்கு கடன் கிடைக்காது. ப்ரைவேட்டில் ஒரு லோன் போடுறீங்க, லோன் போட்ட இடத்துல அவங்களும் என்ன பண்ணுறாங்க, தாமதப்படுத்துகிறாங்க, உடனடியாக உங்களுக்கு கிடைக்காது. அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு சீட்டு போட்டிருப்பீங்க, சீட்டு போட்ட இடத்துல உங்களை ஏமாற்றிருப்பாங்க. இது போன்ற பணம் சார்ந்த, தங்கம் சார்ந்த பல பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அது கோச்சார குரு பகவானால் தான் தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும். சரிங்களா? அது மட்டுமல்ல, இன்னைக்கு நேயர்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக முடக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு நான் சொல்லலான்னு இருக்கிறேன். முடக்கு அப்படின்னா என்னன்னா, முடக்கு வந்து ஒரு பெரிய இழப்புகளை உருவாக்கிடுங்க. அதே போல் முடக்கு வந்து ஒரு காரியத்தில் வந்து தடை, தாமதம், பல்வேறு சூழ்நிலைகளை வந்து கிட்ட முடிகிற மாதிரி போகும். திடீர்னு பார்த்தா தடை தாமதத்தை ஏற்படுத்திட்டு அப்படியே வந்து முடக்கி விட்டுரும். அந்த காரகத்தை வந்து முடக்கி வச்சிரும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஓகே, ரொம்ப சந்தோஷம். இப்போ ஜாதகமே தெரியாத நபர்கள் எப்படி எங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் தான் பாதிச்சிருக்கு அப்படின்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு உங்களுக்குள்ளார ஒரு கேள்வி வரும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் பாதிக்கப்பட்டு இருந்துச்சுன்னா முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் வந்து கழுத்து, தோள்பட்டை, கைகள், விரல்கள் போன்ற இடங்களில் வந்து வலி வேதனைகளை வந்து ஏற்படுத்தும். இது போன்ற பாதிப்புகள் இருந்து இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் முடக்காக வந்திருக்கலாம், அல்லது வைநாசிக அதிபதி போய் அதில் உட்காந்துருக்கலாம், அல்லது அவயோகி அதில் உட்காந்துருக்கலாம். இது போன்ற ஒரு பாதிப்பு தரக்கூடிய நிலையில் இருந்தால் தான் உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் வந்து உங்களுக்கு இது மாதிரி கெடுபலனை எடுத்துக்கிட்டு இருக்கும். இது போன்ற நேயர்கள்லாம் வந்து சேங்காலிபுரத்திலே வீட்டிருக்கும் ஸ்ரீ சோழேஸ்வரரை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகளில் இருந்து தோஷ நிவர்த்தி அடைந்து உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ள முடியும். சரி, ஓகேங்க, புதனுக்கு சொல்லிட்டீங்க, புதன் பாதிப்பு இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டீங்க, திருவாதிரை நட்சத்திரம் பாதிப்பு இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டீங்க, இதுக்கு என்னங்க பரிகாரம், ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேயர்கள் நீங்கள் கேட்குறீங்க. புதனுக்குன்னு ஒரு சில உணவுகள் இருக்குதுங்க. என்னென்ன உணவுகள் இருக்குது? கீரைகள் எல்லாம் பொதுவாக எல்லா வகையான கீரைகளும் சொல்லலாம். பச்சை பயிறு, பாசிப்பருப்பு, அது இல்லாமல் முருங்கை சார்ந்த உணவுகள், செர்ரி பழம், இலந்த பழம், இலந்த வடை, இதெல்லாம் வந்து புதன் சம்மந்தமான உணவுகள் தான். இந்த உணவுகளை குறைஞ்சது ஒரு ஐந்து பேருக்கு அல்லது உங்களால் முடிந்தவருக்கு வந்து தான தர்மம் நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு விலகி உங்களுக்கு புதன் வந்து பலமடைவார். அப்படி புதன் வந்து உங்களுக்கு பலமடைஞ்சார்னா நிச்சயமாக உங்களுக்கு புதன் காரகத்தில் நற்பலனை வந்து நடக்க ஆரம்பிச்சிடும்.
அதே மாதிரி தான் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவுகளில் வந்து ஸ்ரீ சோழேஸ்வரர் வந்து ரொம்ப தூரமாக இருக்குங்க, எங்களால் வழிபட முடியலைங்க, எனக்கு உடம்பு சரியில்லை முடியல அப்படின்னு ஒரு சில நேரங்களை நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான உணவாக மாதுளம்பழம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தான தர்மம் செஞ்சீங்கனாலும் இந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் விலக முடியும். சார், இப்போ தோசை நிவர்த்தி இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த ஸ்ரீ சோழேஸ்வரர் வந்து வணங்கணுமா, இல்லை மற்றவர்கள் யாரும் நாங்கள் வணங்கணுமா அப்படின்னு ஒரு குழப்பம் வரும் உங்களுக்கு. தோசை நிவர்த்தி இருப்பவர்கள் வந்து வணங்குனீங்கன்னா தோசை நிவர்த்தி அடைந்து நற்பலனை கிடைக்கும். அதே யோக நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து வணங்குனீங்கன்னா உங்களுடைய யோக பலன் வந்து பல மடங்கு இன்னும் அதிகரிக்கும். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் எல்லோரும் இந்த ஆலயத்திற்கு வந்து நீங்கள் வழிபடும் பொழுது நீங்கள் நிச்சயமாக நற்பலனை வந்து அடைய முடியும். இது போன்ற ஒரு வாய்ப்பை வந்து இன்னைக்கு பேச வாய்ப்பு வழங்கிய என் குருநாதர் உயர் திரு சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எல்லா அன்பர்களும் இந்த ஆலயத்திலே வந்து தரிசனம் செய்து சிறப்பான ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து அறுபத்தி மூணு எட்நூற்றி இருபத்தி மூணு ஐம்பத்தி அஞ்சு எழுநூற்றி எட்டு, six three eight two three five five seven zero eight. ஓகேங்க, நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பதையே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பக்தர்களுக்கெல்லாம் ஒரு சில வார்த்தைகள். நான் இந்த ஊர் பேரன். சுமார் இருபது வருடங்கள் இந்த ஊரில் தான் நான் வசித்தேன் எங்கள் மாமா வீட்டில். அதுக்கப்புறம் எங்கள் நேட்டிவ் கும்பகோணம் பக்கம், அங்கே நாங்கள் இருக்கோம். இந்த கோவில் ஆலயம் குழந்தையிலேருந்து இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது இந்த கோவிலை தான் சுற்றிக்கிட்டு வருவோம். இங்கே பிரசாதம் மடப்பள்ளியில் கொடுப்பாங்க, இந்த பிரசாதம் கொடுப்பாங்கன்னு மத்தியான நேரத்தில் வந்துடுவோம். இந்த சுவாமிக்கு சோழேஸ்வரர் சுவாமின்னு பேர், திப்பிராஜபுரத்தில் விக்ரம சோழேஸ்வரர்னு பேர். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவா, திருப்பதியில் வேண்டின்ட்டு உப்பிலிப்பங்கோளில் பிரார்த்தனை நடத்தலாம், ஆனால் உப்பிலிப்பங்கோளில் வேண்டின்ட்டு திருப்பதியில் பிரார்த்தனை பண்ணுறங்கிறது அவ்வளோ ஸ்லாக்கியம் இல்லைம்பா. அதை மாதிரி சிவனை, இந்த சிவனை தரிசனம் பண்ணிட்டோமே ஆனால் லோகத்தில் உள்ள அத்தனை சிவனையும் தரிசனம் பண்ணுற பலன்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. ரெண்டாவது நிஸ்துலாம்பிகா சமேத சோழேஸ்வர சுவாமி. நிஸ்துலம்னா குளிர்ச்சி பொருந்தியவள்னு பேர்.
அந்த குளிர்ச்சியான அம்பாள். எல்லாருக்கும் டென்ஷன் ஆகுது, கவலைகள் இருக்குது, நிறையா பேருக்கு நிறையா பிரச்சனை லோகத்தில் இருக்குது. இந்த அம்பாள்கிட்டையும் சோழேஸ்வர சுவாமிகிட்டையும் வந்து அமர்ந்து உட்காந்து தியானம் பண்ணிட்டோம்னா அது நிவர்த்தி ஆறுதுங்கிறது கண்கண்ட பலன். என்னுடைய சஷ்டப்த பூர்த்திக்கு இந்த ஆலய சிவாச்சாரியாரை பார்த்தா விளையாட்டாக ஓடுவார், ஏதோ செய்கிறாருன்னு நினச்சிட்டு இருப்போம். சித்த புருஷர் மாதிரி அந்த சிவாச்சாரியார், சத்குரு சிவாச்சாரியாருங்கிறவர் கைராசியானவர், ஆத்மார்த்தமாக பூஜை பண்ணக்கூடியவர். அவர் குழந்தையிலேருந்து அவர் பூஜை பண்ணுறது எனக்கு தெரியும். அப்பா எல்லாம் பண்ணிட்டு இருந்தா. அப்பேற்பட்ட ஒரு சிவக்ஷேத்திரம் சிவன் கோவில் இது. இந்த சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டோம்னாக்க கல்யாணம் ஆகாதவளுக்கு கல்யாணம், வேலை கிடைக்காதவாளுக்கு வேலை, அப்புறம் குழந்தை பிறக்காதவாளுக்கு குழந்தை, கடன் கடன் வரணுன்னாக்கா திருப்பி கடன் வந்துடும் நமக்கு வேண்டிட்டோம்னாக்கா, பண வசதி போடலைன்னா அதை வேண்டிட்டோம்னா பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சாஸ்திரத்துக்கு சொல்கிறது இல்லை. ச கண்கூடாக நடக்கிறது தான் இங்கே. நீங்கள் பிரத்யட்சமாக நீங்கள் ப்ரூவ் பண்ணணும்னா தியானம் பண்ணிக்கோங்க, இங்கே எல்லாமே நடக்கும். என் பேர் திப்பிராஜபுரம் மாடிமணின்னு பேர். நான் யூடியூப்பு ஃபேஸ்புக்கிலலாம் நிறையா வந்துட்டுருக்கேன். மாடிமணி சாய்ரான்னு போட்டால் ஆன்மீக இதில் தான் நிறையா வருவேன். அதனால் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களிடம் எங்களுடைய நன்றியை தெரிவித்து கொண்டு அங்கேருந்து வந்திருக்கிற பக்தார்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கங்களையும் நமஸ்காரங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ராதே கிருஷ்ணா. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா. உங்களை மாதிரி உங்களை மாதிரி மூத்தவர்களுடைய அருள் வந்து எங்களுக்கு எங்களை மாதிரி மாண மாணவர்களுக்கு வந்து கண்டிப்பாக வேணும். அதனால ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயா சார்பாக எல்லா மாணாக்கர்களுக்கு சார்பாகவும் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராதே கிருஷ்ணா.
தன்யா.
அடியே எனக்கு ஆருத்ரா நட்சத்திரம், மிதுன ராசி, வேங்கட சுப்பிரமணிய சுவாமி.
ஓ
நீங்கள் நே இன்னைக்கு யூடியூப்ல பா ஐ மீன் லைவ்ல பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது, ஓடி வரேன், இங்கே இருந்து ஓடி வரேன்.
சூப்பர் சூப்பர்.
நான் சந்தோஷமா இருக்கு.
சூப்பர் சூப்பர். நன்றி நன்றி நன்றி
வாய்ப்புக்கு நன்றி கூடி உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பன் மாடிமணி. ராதே.
நன்றி நன்றி
அது
நன்றி.
ம் அதாவது இப்போ இந்த மண்ணோட பெருமையை இப்போ நம்ம சொல்ல வேண்டிய தருணம். ஏன்னா முத்தண்ணா அதே மாதிரி உபாசன சக்கரவர்த்தின்னு பேரு இருக்கக்கூடிய அனந்தராமர் எல்லாமே பிறந்த மண் இந்த மண்ணு. ஸோ அதுல வழி வந்தவங்க நீங்கெல்லாம். அப்போ உங்களுடைய அந்த ஞானம் வந்து எத்தனை ஒரு வெளிச்சம் போல எங்களுக்கெல்லாம் கிடைச்சதுக்கு ரொம்ப thanks. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியணும். ஏன்னா உப உபாசன சக்கரவர்த்தி, உபாசனைங்கிறது சாதாரணமாக எல்லாத்துக்கும் வந்துடாது. அதாவது ஒரு பத்து நிமிஷம் நம்மளை சும்மா இருக்க சொன்னாலே முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த உபாசனையை கேட்டு அதை அதை லயப்பட்டு உட்கார அத்தனை பேர்த்தையும் உட்கார வைக்கக்கூடிய அந்த தன்மை உபாசனைக்கு மட்டும்தான் உண்டு. மற்ற எந்த இதுலேயும் வராது. அந்த உபாசனை சக்கரவர்த்தி அனந்தராமர் வந்து பிறந்த மண்ணுங்க, தீட்சகர், அவர் தீட்சகர், தீட்சகர் பிறந்த மண்ணு.
அனந்தராம தீட்சதர்
அதே மாதிரி முத்தண்ணா முத்தண்ணா அவர் பிறந்த மண்ணு.
முத்தண்ணாவால்.
அந்த பூமியில வந்து புதிய புதிய அதிசயங்கள்லாம் நடக்குது. இருந்தாலும் நேயர்களே தொடர்ந்து கடைசி வரை பயணிச்சுட்டு வாங்க. கடைசி ஒரு முக்கியமான விஷயம், ஓம் ஒப்பில்லா மணியம்மையே போற்றின்னு நான் ஏன் சொன்னேன், இதுக்கும் இன்னும் இப்போ நடந்துட்டு இருக்கிறதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. இது எல்லாமே நான் லாஸ்ட்டு உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. எங்கள் சௌபாகிய மணிவண்ணன் ஐயா குருஜி அவர்களுடைய மாணவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இப்போ நாங்கள் வந்து செங்காளிபுரம் ஸ்ரீ சோழீஸ்வரர் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். அண்ணா, அதாவது ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவில் வந்து நம்ம அண்ணாவும் ஒருத்தர், இவங்க வந்து திருவண்ணாமலையில் இருக்கிறாங்க. இவங்கக்கிட்ட நீங்கள் ஜோதிடம் பார்க்கணுன்னாலும் ஆனால் அவங்களோட ஃபோன் நம்பரு, பேர் எல்லாமே டீட்டெயில்டாக சொல்லிடுங்கண்ணா.
Somasundaram nine double four five one five one two one nine.
Somasundaram அண்ணா திருவண்ணாமலையில் இருக்கிறாங்க. நீங்கள் இவர்கிட்ட திதி யோக காரண முறைப்படி ஸ்ரீ ச சௌபாகிய மணிவண்ணன் ஐயாவுடைய மூத்த மாணவர்களில் ஒருத்தர், இதில் நல்ல ஒரு ஞானம் பெற்றவர். உங்கள்கிட்ட உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இவர்கிட்ட நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ இப்போ இந்த கோவிலை பற்றியும் வந்ததோடைய இப்போ குரு பகவானுடைய அந்த சஞ்சாரத்தையும் மக்களுக்கு தெளியும்படி சொல்ல கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த புண்ணிய பூமிக்கு நாங்கள் வந்திருக்கோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் எங்கள் திதி யோக கரண பேராசிரியரும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய எங்களது மணிவண்ணன் ஐயா அவர்களால் தான் நாங்கள் இந்த மாதிரி மண்ணுக்கு வந்திருக்கோம். அவருடைய வழிகாட்டுதலின்படி இப்போ குரு பகவான் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணிச்சுட்டு இருக்காரு. அதனால் நிறைய பேருக்கு பண இழப்பு, மிரட்டல்கள், பல்வேறு பிரச்சனைகளை சந்திப்பாங்க. பிள்ளைகளால் பல பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இதெல்லாம் வந்து
இப்போ பேசுங்கண்ணா, இப்போ ஸ்டார்டிங்லேருந்து பேசுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ.
அதனால் இந்த தருணத்தில் குரு பகவானுடைய சஞ்சாரத்தில் ராகு பகவானுடைய நட்சத்திரமான திருவாதிரையில் இருக்கிறதால அதனால் நிறைய பேருக்கு பாதிப்புகள் ஏற்படக்கூடும். அதிலிருந்து நம்ம வந்து மீள்வதற்கு இறை தூதராக இருந்து நமக்கு வழிகாட்டிய ஐயா அவர்களுடைய பேர் உதவியின் பேரில் இந்த மண்ணுக்கு நம்ம வந்திருக்கோம். இது வந்து மிக பிரசித்தி பெற்ற ஒரு பூமி. இது இங்கே பழைய நிறைய சித்தர்களாக வாழ்ந்திருக்காங்க. இங்கே சர்க்கரை குளம் ஒன்று இருக்குது. அந்த சர்க்கரை குளத்துக்கிட்ட ஒரு வினைத்தீர்த்த விநாயகர் இருக்கார். முதல்ல அவரை வழிபாடு செஞ்சுட்டு பின்னாடி வந்து ஒரு அமிச்ச விநாயகர் இருக்கார். அந்த விநாயகரும் முக்கியமானவர். இங்கே இந்த தலம் வந்து திருமண தடை நீக்கக்கூடிய முக்கியமான தலம். திருவாதிரை என்ற நட்சத்திரம் வந்து சிவபெருமான் பிறந்த நட்சத்திரம் அது. அந்த நட்சத்திரத்தினுடைய எந்த விதமான தோஷங்களோ எந்த விதமான பாதிப்புகளோ அனைத்தும் நீங்குவதற்கு இந்த நன்னாளில் இவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது என்ற கருதி தான் நாங்கள் வந்திருக்கோங்க. அதுபோல் எல்லாரும் இந்த புண்ணிய பூமிக்கு வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்குண்டான தோஷ நிவர்த்தியை நீக்கிக் கொள்ளுமாறு எங்களுடைய ஐயா சார்பு கேட்டுக்கொள்கிறேன். திருவாதிரை நட்சத்திரத்துக்குண்டான மாதுளை பழம் நிறைய பேர் எடுத்துட்டாங்க, அந்த உணவுகள் எடுத்துட்டாங்க. அந்த மாதுளை பழத்தால் திருவாதிரை நட்சத்திரத்துக்குரியான சில தோஷம் நிவர்த்தி கிடைக்கும். அந்த உணவை எல்லாருமே அதுவுமே எடுத்துக்கலாம். அதுபோல் இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம் முடக்காக வந்தாலும் இந்த மண்ணுக்கு வந்து இந்த திருவாதிரை நட்சத்திர நாளில் இந்த சோழேஸ்வரரை வழிபாடு செய்யும்போது அனைத்தும் நிவர்த்தி ஆகும். குறிப்பாக திருமண தடை, ராகு பகவான் நட்சத்திரத்தில் நிறைய பேருக்கு பயணிக்கும் போது நிறைய பேருக்கு திருமண தடை ஏற்பட்டிருக்கும். இந்த திருமண தடையெல்லாம் நிவர்த்தி பண்ணாக்கா அனைத்தும் பஞ்சு போல ஓடி இந்த திருமண தடை நிவர்த்தி ஆகும். இந்த அம்மன் வந்து ஒப்பில்லா அம்மன் அம்மன் இந்த அம்மனுடைய வழிபாடு கிடைத்தாலே, அவங்களுடைய கடைக்கண் பார்வை கிடைத்தாலே நம்முடைய வினைகள் அனைத்தும் அருந்து ஓடும் என்று கூறி எங்களுக்கு இந்த வாய்ப்பளித்த எங்களது திதியோகர ஆசிரியர் சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவர்களுடைய பாதம் போற்றி நெஞ்சார்ந்த நன்றி மலர்களை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன்.
ஆ பேசுங்க.
Sir sir
நல்லா இருக்கு. Super chat.
அனைவருக்கும் வணக்கம்.
அந்த பட்டன் பின்னாடி பின்னாடி அப்படியே ஒட்டி விட்டுரு.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயத்தின் சார்பில் ஜோதிட நல்லாசிரியர் சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா குருஜி அவர்களுடைய மாணவனாகிய சோழராஜன் பேசுகிறேன். இன்று திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு பகவான் சென்று கொண்டிருப்பதற்காக அது தோஷமாய் உள்ளவர்களுக்கு தோஷ நிவர்த்தியாகவும் யோகமாய் உள்ளவர்களுக்கு யோக விருத்தியாகவும் இந்த கோயில் விளங்குகிறது. ஸ்ரீ நிஸ்துலாம்பிகமே சமேத சோழீஸ்வரர் ஆலயம். ஆகவே ஐயாவின் தலைமையில் அவருடைய மாணவர்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஐயாவின் தலைமையில் இந்த பூஜையை நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கு வந்து திருவாதிரையில் செல்லும் குரு செல்லும் சென்றால் செல்லும் பொழுது அவருடைய யோகத்தை அதிகப்படுத்திக் கொள்ளவும் தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளவும், மிதுன வீடு முடக்காக வந்தாலும் அந்த தோஷ நிவர்த்தியும் பெற்றுவதற்கு இந்த இந்த கோயில் சிறப்பான நம்மளுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது.
உள்ள கூப்பிட்றேன்.
அதுக்கு ஐயாவுக்கு அநேக நமஸ்காரங்கள். நன்றி, வணக்கம்.
பவாய நமக ஓம் திரிலோகேஷாய நமக ஓம் காலசர்ப்பாய நமக ஓம் ஜெயந்திரே நமக ஓம் மூலதத்வாய நமக ஓம் நமக ஓம் ஆதிநாதாய நமக ஓம் அக்ஷயபலவானய நமக ஓம் நின்னவராஜிதாய நமக ஓம் கணப்பிரியாய நமக ஓம் கணலோகனாய நமக ஓம் விக்னமானதே நமக ஓம் கிரிராய சரசிகா.